இந்திய நாட்டுக்கு வேகமாக வளர்ச்சி வரும், ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை கொண்டு வந்துட்டோம், அதனால 2 ஸ்லாப்ல ஜிஎஸ்டி இருக்கும்போது இந்த நாடு வேகமாக வளரும், இது இரண்டாம் தலைமுறைக்கான வேகம் சீர்திருத்தம், இது நாட்டின் வளர்ச்சியை வேகப்படுத்தும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் வளர்ச்சியையும் வேகத்தையும் அரசு வலியுறுத்துகிறது, ஒன்றிய அரசு வலியுறுத்துகிறது. பிரதமர் நேற்று நாட்டு மக்களுக்கான உரையில பேசுறாரு. அவர்களே இந்த முடிவை எடுத்து இதை அறிவித்தது போல சொல்றாரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, முடிவை எடுத்தது ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படின்னா கூட அப்படி அதுல பிரதமர் சொல்றதுல வந்து உண்மை இருக்கு. ஏன்னா ஜிஎஸ்டி கவுன்சில மெஜாரிட்டி வந்து இவங்க தான் இருக்காங்க. இவங்க நினைச்சதுதான் ஜிஎஸ்டி கவுன்சில் நடக்கும். இதைத்தான் இப்ப நம்முடைய அமைச்சர், நிதியமைச்சர் இருந்தபோது பிடிஆர் பழனிவேல்ராஜன் திரும்ப திரும்ப சொன்னார். நீங்க கோவாவுக்கும் ஒரு ஓட்டு கொடுத்துருக்கீங்க, Tamilnadu க்கும் ஒரு ஓட்டு கொடுத்துருக்கீங்க, இது ஜனத்தொகை அளவு என்னவா இருக்கு, பொருளாதாரம் என்னவா இருக்குங்கெல்லாம் பாக்குறது இல்லை. அடுத்து அந்த கவுன்சில்ல வந்து எனக்கு சரியான பெர்சன்டேஜ் தெரியல, ஆனா இவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்கிற பெர்சன்டேஜ், ஓட்டிங் பெர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பெர்சன்டேஜ். அது கூட ஒரு 4 BJP வாழுகிற மாநிலங்கள் சேர்ந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அங்க வந்து மெஜாரிட்டி கிடைச்சிது ஜிஎஸ்டி கவுன்சில்ல. அப்ப அவங்க நினைச்சதெல்லாம் பண்ணலாம். இது வரைக்கும் அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இவங்க சொல்றது என்னன்னா, நீங்க இது மாதிரி வரி குறைப்புன்னு சொன்னபோது நாங்களும் சேர்ந்துதானே அதை சொன்னோம், அப்ப இது கவுன்சில் முடிவெடுத்திருக்கு தானே நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா கவுன்சில் முடிவுங்கிறது இவங்களுடைய ஒன்றிய அரசுடைய முடிவு தான் இன்னைக்கு உள்ள மெஜாரிட்டி இதை பத்தி பார்க்கும் பொழுது. ஆனா உண்மை என்னன்னா, இவர் வந்து இது வளர்ச்சிக்கு துணை புரியும், வளர்ச்சிக்கு துணை புரியும் திரும்ப திரும்ப சொல்றாரு. அப்ப இந்த வரி விகிதம் தான் வளர்ச்சிக்கு துணை புரியும்னா ஏன் 12 வருஷமா வேற வரி விகிதத்தை கொடுத்திருந்தீங்க?
அதுதான்.
தானியங்களுக்கு, அரிசிக்கு, சாப்பிடுற அரிசிக்கு, தானியத்துக்கு, பாலுக்கு, எல்லாத்துக்கும் எதுக்கு 18% போட்டிருந்தீங்க? இன்னைக்கு வந்து சொல்றாரு 2 லட்சம் கோடி வரைக்கும் மக்கள் மத்தியில வந்து பணம் உருளுங்கிறாரு. அப்ப இது வரைக்கும் அந்த 2 லட்சம் கோடி ஒன்றிய அரசுக்கு திரண்டது, அவங்களே வச்சுக்கிட்டாங்கிறதான உண்மை. அப்போ ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் கோடி தான், 12 வருஷத்துக்கு வந்து 24 லட்சம் கோடி ரூபாய் ஒன்றிய அரசு வந்து மக்களுடைய பணத்தை சுரண்டி இருக்காங்கிறத உண்மை. இது நம்பர் 1. நம்பர் 2, ஜெயராம் ரமேஷ் கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. சிறு குறு தொழில்களுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இதுலயும் அவங்களுக்கு வந்து போதுமான ரிலீஃப் எதுவும் கிடைக்கல. இப்ப பல பேருக்கு தெரியாத ஒண்ணு, இந்த சிறு குறு தொழில்கள் மற்றும் மீடியம் இண்டஸ்ட்ரீஸ் அதையும் சேர்த்துக்கலாம். இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்திய நாட்டுடைய அந்நிய செலாவணி எக்ஸ்போர்ட் ஏர்னிங்ஸ்ல வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ 60 விழுக்காடு அந்நிய செலாவணி வர்றதுக்கு காரணமா இருக்காங்க. பெருந்தொழில்கள் கிடையாது, 60 விழுக்காடு இவங்க தான் காரணமா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு என்ன இவங்க வந்து இது கொடுத்திருக்காங்க? ஜிஎஸ்டி இதுல கொண்டு வந்தபோது, டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்த போது இந்த சிறு குறு தொழில்கள் செத்து போச்சு. அதுதான் உண்மை.